இந்திய பெண் ஒருவரை விமானத்தில் ஏற்ற தாய்லாந்து விமான நிலைய அதிகாரிகள் மறுத்தமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தாய்லாந்தில் மோட்டார் சைக்கிள் விபத்தில் கடுமையாக காயமடைந்திருந்த பெண் இந்தியா செல்ல முயன்றுள்ளார். எனினும் மோசமான உடல்நிலையோடு அவர் பயணம் மேற்கொள்ள அதிகாரிகள் அனுமதி மறுத்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த 11ஆம் திகதி நடந்த நிலையில் தற்போது ஊடகங்கள் வாயிலாக செய்தி வெளியாகியுள்ளது. குறித்த இந்திய பெண்ணுக்கு கை முறிந்து கழுத்து எலும்பு விலகி நுரையீரல் வீக்கமடைந்திருந்தது. அவரது உடல்நிலை குறித்து விமான நிறுவனத்துக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் விமான நுழைவுச் சீட்டு அவரிடம் இருந்த போதும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே விமான நிலைய அதிகாரிகள் அனுமதி மறுத்துள்ளனர். இதையடுத்து பெண் மற்றும் அவரோடு இருந்தவர்கள் சுற்றுலா காவல்துறை அதிகாரிகளை நாடியுள்ளனர். அதிகாரிகள் சியாங் மாயில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு நிலைமையை தெளிவுபடுத்தியுள்ளனர். இதற்கமைய குறித்த விமான பயணம் நிறுத்தப்பட்டதோடு மருத்துவ சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடல்நிலை குணமடைந்ததும் இந்தியா செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்து தருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை உடல் நலமில்லாத பயணிகள் தங்களின் நிலவரத்தை விமான நிறுவனத்திடம் முன்கூட்டியே தெரிவித்தால் சிக்கலின்றி பயணத்தை மேற்கொள்ளலாம் என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.